ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி பொணிச்சிட்டு பார்க்கலாமா? காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காளான் கிரேவி வச்சுட்டு தோசை தான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆஃப்டர்நூனுக்கு வந்து பசங்களுக்கு இந்த காளான் கிரேவியும் சப்பாத்தியும் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி ரொம்ப லேட்டாக எழுந்தாச்சு. என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அதனால் கடகடன்னு வந்து செஞ்சிட்டு இருந்தேன். சப்பாத்தி போடுறதால கொஞ்சம் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். சாதம் குழம்பு தொட்டுக்கன்னு செஞ்சால் லேட்டாகிடும். எப்பயுமே பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து மறுநாள் லஞ்ச் கொடுக்குறோன்னா அது மொதல் நாளே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோன்னா காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி லேட்டாக எழுந்தா கூட இல்லை காலைல டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இது இதுக்கு தேவையானது இருக்கா வீட்டில் நைட்டே வந்து பார்த்துட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் காலையில். அப்படியே வந்து கிரேவி வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிரேவி வந்து வச்சுட்டு தோசையும் சப்பாத்தியும் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோ வந்து அடுத்த ஷார்ட்ஸில் வந்து நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ரைஸுக்காகட்டும் தோசைக்காகட்டும் சப்பாத்திக்காகட்டும் எல்லாத்துக்குமே வச்சு வந்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். தோசையும் வந்து ஊற்ற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஐடி கார்டுக்காக பிளட் குரூப் கேட்டிருந்தாங்களா? பிளட் குரூப் என்னன்னு தெரியல, பி பாசிட்டிவ்னுங்கிறது தெரியும். ஒரு பாப்பாவுக்கு மட்டும் செக் பண்ணியிருந்தோம் முன்னாடி. ஆனால் அது பாப்பாவோடையா தம்பியோடையான்னு ரொம்ப நாள் ஆனதால் மறந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரங்க வந்து அழைச்சிட்டு போயிருந்தாங்க. நான் போய் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே செக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நானும் பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு பசங்க சாப்பிட்டோன்னே வந்து சப்பாத்தி போட்டு லஞ்சு வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்திலாம் கொடுத்தா நல்லா கடகடன்னு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க ஒழுங்காக. இந்த ரைஸ்லாம் கொடுத்தா என்னவோ பாப்பா கொஞ்சம் சாப்பிட்ருவா, தம்பி தான் மிச்சம் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவான். பசங்களும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க. Thank you.